நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். இன்றைய நாளில ஒரு எதிர்ச்சொல்லை பார்க்கலாங்க. முட்டாள் எதிர்ச்சொல் புத்திசாலி அல்லது அறிவாளி. இந்த முட்டாளுக்கு இங்கிலீஷ்ல பார்த்தீங்கன்னா ignoramus opposite intellectual or clever. முட்டாள், முட்டாளுக்கு நிறைய பேர் இருக்குங்க. அறிவிலி, மாக்கான், மடையன், மந்தமானவன், மூடன், அறிவு கெட்டவன் அப்படின்னு சொல்லி நிறைய பேர்கள் இருக்கு. நான் பிடிச்ச முயலுக்கு மூணு கால் தான் அப்படின்னு சொல்லி பிடிவாதம் பிடிக்கிறவங்க முட்டாள்கள். அவங்ககிட்ட புத்திசாலித்தனம் இருக்காது. அறிவே இருந்தாலும் சரியான நேரத்தில் பயன்படுத்த மாட்டாங்க. மூளை கொண்டு ஃப்ரிட்ஜில் ஃப்ரீசரில் வச்ச மாதிரி வச்சுருவாங்க. அதாவது ஃப்ரீசர்லனா ஆட்டு மூளை கோழி மூளை இல்லைங்க, மனுஷனோட மூளையை தான் சொல்கிறேன். மூளை கொண்டு போய் ஃப்ரீஸ் பண்ணி வச்சுருவாங்க. எந்த ஒரு செயல்பாடுகளும் செய்ய மாட்டாங்க. அறிவில்லாதவர்கள், புத்தியீனமாய் பேசுகிறவர்கள், பகுத்தறியும் திறன் இல்லாதவர்கள், சரியான முடிவுகளை சரியான நேரத்தில் எடுக்காமல் இருக்கிறவங்க, இழிவான குணம் கொண்டவங்க, நான் தான் எனக்கு தான் எல்லாமே தெரியும் அப்படிங்கிற எண்ணமுடையவங்க, பெருமையுடையவங்க, கர்த்தருக்கு விரோதமாக நடக்கிறவங்க, பெற்றோர்களுடைய பேச்சை கேட்காதவர்கள், ஞானங்கிறதுவே யூஸ் பண்ணாமல் இருக்கிறவங்களுக்கு பேர் தான் முட்டாள்னு சொல்லப்படுது. அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த முட்டாள்கள் அதிகமாக பேசிக்கிட்டே இருப்பாங்க, பேசாமே இருக்க மாட்டாங்க. பட பட படன்னு தொண தொண தொணன்னு அலப்பிக்கிட்டே இருப்பாங்க. அதான் வேதாகமத்தில் நீதிமொழிகள் பத்தாம் அதிகாரம் எட்டாவது வசனத்துல மூடன் அலப்புவாயோடு இருக்கிறான்னு சொல்லி வேதத்துல வாசிக்கிறாங்க. இப்ப நம்முடைய வாழ்க்கையில முட்டாள்தனம் அப்படிங்கிறத நம்ம எப்படி யூஸ் பண்றோம்னு பார்த்தீங்கன்னா, கோபத்துல நம்முடைய பிள்ளைகளை என்ன பண்ணுவோம், நம்ம ஒரு தடவை சொல்லுவோம் தப்பு செஞ்சா, ரெண்டு தடவை சொல்லுவோம், மூணாவது தடவை சொல்லேன்னு சொன்னதை கேட்கலன்னு வச்சுக்கோங்களேன், முட்டாள்னு சொல்லுவோம். அப்போ முட்டாளே பேசாம இரு அப்படிம்பா, அறிவு கெட்டவனே அமைதியை உட்காரு அப்படிம்போம், மாக்கானே உட்காரு அப்படின்னு சொல்லி திட்டுவோம். அடுத்து டீச்சர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்கூலில் நாற்பது ஐம்பது பிள்ளைங்க இருக்கிறாங்க. எல்லா பிள்ளைங்களும் ஒரே மாதிரி இருக்கிறது இல்லை. ஏதாவது ஒரு பிள்ளை குறும்பு பண்ணுச்சுன்னா சொல்லி சொல்லி பார்ப்பாங்க, கேட்கலைன்னா முட்டாள் ஜென்மமே அப்படின்னு சொல்லி திட்டுவாங்க. அடுத்தது தொழில் செய்கிற இடத்துல முதலாளி என்ன பண்ணுவார், தொழிலாளிகிட்ட ஒரு வேலை சொல்லுவார். அந்த இடத்துல அந்த தொழிலாளி சரியாக புரிஞ்சுக்காம தப்பாக செஞ்சுட்டா முட்டாள் மாதிரி வேலை செய்யாத, நல்லா வேலை செய்ய அப்படின்னு சொல்லி திட்டுவாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா வேலை செய்கிற அதிகாரிகள் அதிகாரிகள் பார்த்தீங்கன்னா தனக்கு கீழே வேலை செய்கிறவர்கள்ட்ட தவறாக பேசுவாங்க. எப்படின்னா முட்டாள் அப்படின்னு சொல்லி அதிகமாக பேசுவாங்க, மூடனே அப்படின்னு சொல்லி திட்டுவாங்க. இப்படி நம்ம நம்முடைய வாழ்க்கையில முட்டாள்ங்கிற வார்த்தையை ஒவ்வொரு நாளும் நம்ம சொல்லிக்கிட்டே தான் இருக்கிறோம். வேதத்துல வாசிக்கிறோம், யாக்கோபு மூன்றாம் அதிகாரம் பத்தாவது வசனத்துல துதித்தலும் சபித்தலும் ஒரே வாயிலிருந்து புறப்படக்கூடாது அப்படின்னு சொல்லி வேதத்துல வாசிக்கிறோம். அதாவது நம்ம ஆண்டவரை துதிக்கிறோம், அதே நேரத்துல மற்றவங்களை திட்டுறதுக்காக முட்டாள் ஜென்மமே, அறிவு இருக்கா, அறிவு கெட்டவனே அப்படின்னு சொல்லி நம்ம திட்டும் பொழுது நம்மளை எப்படி ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறார், நம்ம வார்த்தையை ஆசீர்வதிக்கிறார். நம்ம ஆண்டவரே எங்களுக்கு இந்த காரியத்தை செய்யுங்கன்னு சொல்லும் பொழுது அவர் நம்முடைய காரியத்தை வாய்க்க பண்றாரு இல்லைங்களா? அதே மாதிரிதான் நம்ம மற்றவங்களை முட்டாள்னு சொல்லும் பொழுது அதையும் ஆண்டவர் வாய்க்க பண்ணுகிறார். அப்ப நம்ம வாயினால மற்றவங்களை முட்டாள்னு சொல்லக்கூடாது. ஒருவேளை உங்க பிள்ளைகளுக்கு விரோதமாக, வேலை செய்கிற இடத்துல உங்க வேலைக்காரர்களுக்கு விரோதமாக, உங்க அதிகாரிகளை கூட நீங்க திட்டி இருந்தா கூட ஆண்டவருடைய சமூகத்துல ஒப்பு கொடுத்து ஜெபம் பண்ணுங்க. ஏசப்பா, இனிமேல் நான் அந்த முட்டாளுங்கிற வார்த்தையை, மூடன்கிற வார்த்தையை, அறிவு கெட்டவனேங்கிற வார்த்தையை நான் உபயோகப்படுத்தக்கூடாது, ஆண்டவரை என்னை மன்னிச்சிருங்கன்னு சொல்லி ஆண்டவருடைய சமூகத்துல ஒப்பு கொடுக்கலாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா முட்டாளுக்கு எதிர்ச்சொல் என்னன்னு பார்த்தோம், அறிவாளி. அறிவாளி, அறிவுக்கு ஆஹ் புத்திசாலி அப்படின்னு பார்த்தோம். இந்த புத்திசாலி அப்படிங்கிறது அடுத்து பார்க்கலாம். அறிவாளிங்கிறது என்னன்னா, தன் அனுபவத்தின் மூலமாக தான் கற்றுக்கொண்டதை மற்றவர்கள் சொல்லுகிறதையெல்லாம் வந்து என்ன பண்ணுவாங்க, ஸ்டோர் பண்ணி வச்சுப்பாங்க மைண்ட்ல. அதை வந்து இன்ஃபர்மேஷனை கலெக்ட் பண்ணி வச்சுப்பாங்க. ஆனா புத்திசாலிங்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த இன்ஃபர்மேஷன் எல்லாம் கலெக்ட் பண்ணாங்க பார்த்தீங்களா, சூழ்நிலைக்கு ஏற்றவாறு அவங்க அந்த வார்த்தைகளை, அந்த செயல்பாடுகளை, அந்த காரியங்களை செயல்படுத்துவாங்க. இதுக்கு தான் புத்திசாலித்தனம்னு சொல்லுவாங்க. அதாவது சொல்லுவாங்க, சரியான நேரத்துல உன் புத்தியை பயன்படுத்தி இருக்கிறேன்னு எல்லாரும் பாராட்டுவாங்க. இப்போ புத்திசாலித்தனம் அப்படிங்கிறது என்னன்னா, ஏற்ற வேளையில சூழ்நிலைக்கு ஏற்றவாறு செயல்படும் பொழுது அந்த செயலில் வெற்றி காணுபார்கள் தான் புத்திசாலிகள் அப்படின்னு சொல்லப்படுறோம். இந்த புத்திசாலிகள் பார்த்தீங்கன்னா தியரிட்டிக்கலா இருக்க மாட்டாங்க, பிராக்டிக்கலா தங்களுடைய வாழ்க்கையில அதை வந்து அபியாசப்படுத்துவாங்க, அதுல வெற்றியும் காண்பாங்க. இவங்களை பார்த்தீங்கன்னா அறிவு ஜீவிம்போம், விவேகி, மேதை, நீ பெரிய ஞானிப்பா அப்படின்னு எல்லாம் பாராட்டுவோம். இப்போ இந்த விவேகி அப்படிங்கிறது, புத்திசாலிங்கிறது பார்த்தீங்கன்னா பகுத்தறியும் திறன் கொண்டவர்களா இருப்பாங்க. எதை எப்படி எங்கே பேசணுங்கிற நிதானம் உள்ளவர்களா இருப்பாங்க. இதுதான் புத்திசாலிகளுக்குரிய குணாதிசயங்கள். வேதத்தின் அடிப்படையில பார்த்தீங்கன்னா பரிசுத்த வேதாகமம் நமக்கு என்ன சொல்லுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அறிவாளி தன் வார்த்தைகளை அடக்குகிறான் அப்படின்னு சொல்லி நீதிமொழிகள் பதினேழாம் அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனத்துல வாசிக்கிறோங்க. ஒரு அறிவாளி இருக்கிறாங்க, ஒரு புத்திசாலி இருக்கிறாங்கன்னா, ஒரு காரியத்தை குறித்து எல்லாரும் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்கன்னா அவங்க அமைதியாக இதெல்லாம் கேட்பாங்க. ஃபர்ஸ்ட் யார் யார் என்னென்ன சொல்றாங்கன்னு கேட்டுட்டு அதுக்கப்புறம் தன்னுடைய கருத்துக்களை வெளியிடுவாங்க. அதுதான் ஒரு புத்திசாலித்தனத்துக்குரிய அடையாளம். மற்றவர்களுக்கு தான் கற்றுக்கொண்டதை அறிவை உணர்த்துகிறவர்களா இருப்பாங்க. ஒரு நல்ல கைடரா இருப்பாங்க. இந்த வழியில போனா நல்லா இருக்கும், இந்த வழியில போனா உனக்கு இந்த காரியம் வாய்க்காதுன்னு அவங்க ஒருத்தருக்கு கைட் பண்றவங்களா இருப்பாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா புத்திசாலிக ஜீவனுக்கு ஏதுவான கடிந்து கொள்ளுதலை கவனித்து நடப்பாங்க. இப்ப அவங்க ஒரு தவறு செஞ்சுட்டாங்க, அது யாராவது சுட்டி காமிச்சாங்கன்னா, ஆஹ் நானே புத்திசாலி, எனக்கே நீ வந்து சுட்டி காமிக்கிறியா அப்படின்னு பெருமையா பார்க்க பேச மாட்டாங்க. அதற்கு பதிலா அதை ஆராய்ந்து பார்ப்பாங்க. இது சரிதானா, ஆமா நம்ம செஞ்சது தவறு அப்படின்னு சொல்லி அந்த கடிந்து கொள்ளுதலை ஏற்றுக்கொண்டு அதை கவனித்து நடக்கிறவங்களா இருப்பாங்க. அது நீதிமொழிகள் பதினைந்தாம் அதிகாரம் ஐந்தாவது வசனத்துல வாசிச்சீங்கன்னா அது இருக்குங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா புத்திசாலிகளோ அறிவாளிகளோ தேடி தேடி படிப்பாங்க. சும்மா செல்லை வச்சு நோண்டிக்கிட்டே இருக்காம அவங்க என்ன பண்ணுவாங்க, புஸ் புஸ்தகங்களை, அதாவது புக்ஸ் எல்லாம் வந்து தேடி தேடி படிக்கிறவங்களா இருப்பாங்க. புத்திசாலிகள் பெருமை இல்லாதவர்களா இருப்பாங்க, தன்னடக்கம் நிறைந்தவர்களா இருப்பாங்க. தான் புத்திசாலின்னு யார்ட்டையும் காமிக்க மாட்டாங்க, அமைதியா இருப்பாங்க, சாந்த குணமுள்ளவா இருப்பாங்க. இப்போ உங்களை நீங்களே யோசிச்சு பாருங்க, நீங்க எந்த இடத்துல இருக்கீங்க? புத்திசாலியா இருக்கீங்களா, இல்லை எனக்கு எல்லாமே தெரியும்னு நினைக்கிற அந்த அறிவீனத்துல முத் முட்டாள்தனத்துல இருக்கிறீங்களான்னு ஒரு நிமிஷம் யோசிச்சு பார்த்து ஆண்டவருடைய சமூகத்துல ஒப்பு கொடுங்க. ஜெபம் செய்வோம்.
ஸ்தோத்தரிக்கிறோம் இயேசுவே, ஸ்தோத்திரம் அப்பா. இந்த நாளில கூட உங்க சமூகத்துல வருகிறோம் ஆண்டவரே. இந்த நாளில் ஒரு எதிர்ச்சொல்லை பார்க்க கிருபை பாராட்டினீங்க, நன்றி. முட்டாளுக்கு எதிர்ச்சொல் புத்திசாலி, அறிவாளி என்று பார்த்தோம் ஆண்டவரே. எத்தனையோ நாட்கள் ஆண்டவரே எங்களுடைய வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் நாங்கள் முட்டாள்தனமான காரியங்களை செய்கிறோம் ஆண்டவர். உங்களுக்கு பிரியமில்லாத காரியங்களை செய்கிறோம். அது மாத்திரமல்ல, பெற்றோர்களுக்கு கீழ்ப்படியாமல் இருக்கிறோம். அவர்கள் நல்லதாவே சொன்னா கூட அது உங்களுக்கு தெரியாதுன்னு சொல்லி நீங்க முட்டாள்தனமா பேசுறீங்கன்னு சொல்லி பெற்றோர்களை பிள்ளைகள் திட்டுகிறவர்களா இருக்கிறாங்கப்பா. அதெல்லாம் மாறட்டும் ஆண்டவரே. உங்க கரத்துல ஒப்பு கொடுக்குறப்பா. மக்களிடத்துல இருக்கிற எல்லா அறிவீனங்கள் எல்லாம் மாறி, மூடத்தனங்கள் எல்லாம் மாறி அறிவாளிகளாய் மாறுவார்களாகப்பா, புத்திசாலிகளாய் மாறட்டும் ஆண்டவரே. எந்த இடத்துல எதை செய்யணும், எந்த இடத்துல எப்படி பேசணும், யார் இடத்துல எப்படி நடக்கணுங்கிற அந்த தேவ ஞானம் அவர்களுக்குள்ள வரட்டும் ஆண்டவரே. நீதிமொழிகள் ரெண்டு ஆறுல வாசிக்கிறோம், கர்த்தர் ஞானத்தை தருகிறார், அவர் வாயினின்று அறிவும் புத்தியும் வரும் என்று சொல்லி வேதத்துல வாசிக்கிறோப்பா. அப்படியாகவே ஞானமுள்ள தேவன் ஒவ்வொருவருக்கும் தேவையான ஞானத்தை கொடுத்து ஆண்டவரை எப்படி நடக்க வேண்டும் என்பதை கற்றுக் கொடுங்க தகப்பனே. புத்தியீனமாய் பேசாதபடி புத்தியுள்ள மனுஷர்களாய் மாற கிருபை செய்வீராகப்பா. உங்க சமூகத்துல ஒவ்வொருவரை ஒப்பு கொடுக்கிறோம். கர்த்தர் அவர்களை நேர்த்தியாய் நடத்துங்க, புத்தியுள்ளவர்களாய் நடத்துங்க, அறிவுள்ளவர்களாய் நடத்துங்க, ஆசீர்வதிங்கப்பா. அவர்கள் வாழ்க்கையை ஆசீர்வாதமாக்கி தாருங்க. இயேசுவின் மூலம் செபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். அறிவு கெட்டவனே அப்படிங்கிறது திட்டுறது விட்டுட்டு புத்திசாலின்னு சொல்லி பாராட்டுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.